என்னதான் முரண்பாடுகளை தீர்க்கிறதுக்கு நீதிமன்றங்கள், போலீஸ் திணைக்களங்கள் என பல முறைகள் காணப்பட்டாலுமே இன்றைக்கி அதிகளவு பேசப்படுற ஒரு முறையாக இந்த ஏடிஆர் முறையுமே காணப்படுது. ஏன் இந்த முறை மற்ற முறைகளிலிருந்து வேறுபடுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முரண்பாடுகள் உள்ள பிரச்சனைகள் உள்ள ரெண்டு தரப்பினர்களுக்குமே சாதகமான முடிவுகள் கிடைக்கப்படுற ஒரு முறையாக இந்த ஏடிஆர் முறையுமே காணப்படுது. அப்படி இருக்கிற இந்த ஏடிஆர் முறைமை சம்பந்தமாக பயிற்றுவிக்கப்பட்ட ஏடிஆர் ஃபோரம் மெம்பர்ஸ் இனங்கண்ட பிரச்சனை தான் மூதூரில் காணப்படுற மயான பிரச்சனை.
எமது கிராமத்திலிருந்து கொண்டு செல்லக்கூடிய ஜனாசாக்களை அடக்கம் செய்யக்கூடிய இடத்துக்கு பிரதான நுழைவாயில் வைக்கின்ற அந்த பகுதியினை வைப்பதற்காக சென்ற வேளையில் மூன்று பிரதேசங்களையும் சேர்ந்த இடத்தில் அந்த மையவாடி அமையப்பட்டதன் காரணமாக ஒரு பகுதியை நோக்கி அந்த நுழைவாயில் வைக்கப்பட்டதன் காரணமாக இந்த பிரச்சினை முதலாவது எழுந்தது. இதற்கான தீர்வினை பெறுவதற்காக அந்த பகுதியில் அமையப்பட்டுள்ள பள்ளி நிர்வாகங்களோடு தொடர்பு கொண்டு பேசிய நிலையில் முடிவுகள் எட்டப்படாத நிலையில் அடுத்த கட்டமாக நாங்கள் பிரதேச சபையை நாடியிருந்தோம். அந்த பிரதேச சபையினூடாக சுமூகமான ஒரு முடிவு ஒன்று மூன்று பிரதேசங்களை சேர்ந்தவர்களும் ஒற்றுமைப்பட்டு எடுக்குமாறு அந்த இடத்தில் வேண்டியிருந்தார்கள். அதற்கமையாக அந்த மையவாடி அமையப்பட்டுள்ள பிரதேசத்தினுடைய அந்த சங்கங்களை மேற்கொண்ட போது எவ்வித பலன்களும் எங்களுக்கு எட்டப்படவில்லை.
என்னதான் இந்த மக்கள் இந்த பிரச்சனையை தீர்க்க பல முறைகளில் போராடி இருந்தாலும் இந்த ஏடிஆர் வரும் வரைக்கும் இந்த பிரச்சனைக்கான முழுமையான தீர்வு கிடைக்கப்பெறவே இல்லைங்க.
உண்மையிலேயே இது ஒரு நீண்ட மூன்று நான்கு தசாப்தங்களுக்கு முற்பட்டு இந்த பிரச்சனை தொடர்ச்சியாக அந்த மூன்று பிரதேசங்களுக்கு இடையில மன ரீதியாக ஏற்பட்டு வந்த ஒரு பிரச்சனை. பல்வேறு முன்னெடுப்புகள் முன்னெடுக்கப்பட்டிருந்துச்சு. சமூக சார்ந்த அமைப்புகள் ஊடாக, பள்ளி மட்டங்கள் ஊடாக, உள்ளூர் அமைப்புகளுக்கு ஊடாக பல்வேறு முன்னெடுப்புகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தாலும் நிலையான தீர்வுங்கிறது இதுவரைக்கும் இந்த விடயத்தில் வந்து எட்டுப்படையில்லை. அது எட்டுப்படாததுக்கு காரணம் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு கையாண்ட விதங்களில பல முரண்பாடுகள் காணப்பட்டிருந்துச்சு. ஆனா இவங்க ஏடிஆர் ஃபோரம்ங்கிற அமைப்பு வந்து என்ன செஞ்சாங்க, பிரச்சனைக்கான காரணத்தை அடிப்படையில் என்ன செஞ்சாங்க, கண்டுபிடிச்சாங்க. முரண்பாடு வேற பிரச்சனை வேற என்கிற விடயத்தை தெளிவுபடுத்தி ஒரு பிரச்சனையை தீர்வுக்கூடாக அதை கொண்டு வந்து முடிவு முடிவு ஒன்றை எடுக்கணும் என்ற அடிப்படையில இவன் கையாண்ட விதமும் மூன்று சமூகத்தினுடைய நோக்கம், இலக்கு, அடைவு என்கிறத அவங்க ஐடென்டிஃபை பண்ணியிருந்தாங்க. அதை ஆரம்பத்தில் இருந்தவங்க அடை அடையாளப்படுத்தி அந்த பிரச்சனைக்கான ஒரு பரிகாரத்துக்கு ஊடாக நிலையான தீர்வை அவங்க ஏற்படுத்தியிருந்ததன் காரணமாகத்தான் நீண்ட கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு தசாப்தங்களுக்கு முற்பட்டு இருந்து காணப்பட்ட ஒரு பிரச்சனைக்கு இந்த திட்டத்தின் ஊடாக ஏடிஆர் ஃபோரமுடைய செயல்பாடும் அது ஒன்றிணைந்த ஒரு கூட்டு முயற்சியும் தான் இந்த வெற்றிக்கு காரணமாக நான் கருதுகிறேன்.
என்னதான் இன்னைக்கு மயான பிரச்சனைக்கு ஒரு சுமூகமான தீர்வு கிடைச்சிருந்தாலும் முதல்ல இந்த பிரச்சனையை ஏடிஆர் போரம் அணுகும்போது பல சவால்கள் இருந்தது. ஏன்னா அந்த மக்கள் ஒன்றிணைக்கிறது பெரும் கடினமாக இருந்தது. அதுக்கு இந்த ஏடிஆர் ஃபோரம் என்னென்ன வழிமுறைகளை கையாண்டாங்க, எப்படி அவர்களை ஒன்று சேர்த்தாங்க அப்படின்றத வாங்க பார்க்கலாம்.
நாங்கள் ஏடிஆர் ஃபோரம் இந்த மூன்று சமூகங்களுக்கு இடையிலான முரண்பாடுகளை வெற்றிகரமாக கொண்டு வந்ததுக்கு நாங்கள் முதலாவது தனிநபர் சந்திப்பை மேற்கொண்டோம். தனிநபர் சந்திப்பை மேற்கொண்டதன் பின்னால் நாங்கள் தனித்தனியே அந்தந்த சமூகங்களோடு கலந்துரையாடணும். அதுக்கு பின்னால் நாங்கள் என்ன செஞ்சோம்னு தெரியுமா, அந்த மூன்று சமூகத்தையும் ஒன்றா சேர்த்து அவங்களோடு டிஸ்கஸ் பண்ணினோம். அதுக்கு பின்னால் நாங்கள் அந்த மூன்று சமூகத்துக்கும் சேர்த்து நாங்கள் வளவாளர்களை கொண்டு நாங்கள் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கருத்தரங்குகளை செஞ்சோம். அதன் பின்னால் நாங்கள் அவங்கள நாங்கள் ஒரு ட்ரிப்பாக, அதாவது நாங்கள் அவங்கள கண்டியை கூட்டி போனோம். கூட்டி போயிட்டு நாங்கள் அவங்களுக்கு சில விஷயங்களை நாங்கள் அவங்களுக்கு முன்னுக்கு காட்டணும். நாங்கள் பொது மையவாடி எப்படி இருக்கணும்னு சொல்லி அதை செஞ்சோம். அதுக்கு பின்னால் நாங்கள் முக்கியமான ரிசோர்ஸ் பேஷன் ஊடாக அவங்களுக்கு அவேர்னஸ் செஞ்சோம். அந்த இடத்துல அவேர்னஸ் செஞ்சோம். பின்னால் நாங்கள் அந்த சமூகத்தை கொண்டு வந்து திரும்ப அவங்களோட கலந்துரையாடல் செஞ்சோம். இப்படி நாங்கள் பல கட்ட கலந்துரையாடல்களுக்கு பின்னால் தான் நாங்கள் அவங்கள ஒன்று சேர்த்தோம்.
ஒன்று சேர்க்கவே முடியாமல் இருந்த இந்த மூன்று கிராம மக்களையும் கட்டங்கட்டமாக அணுகி ஒன்றுபடுத்தி அவங்களும் ஒரு சொசைட்டியாக மாற்றிருக்காங்க. அந்த சொசைட்டி தான் ஜனாசா நலன்புரி சங்கம். இந்த ஜனாசா சம்பந்தப்பட்ட மையவாடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும்போது அவங்களாவே அவங்களுக்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்கிற அளவுக்கு இன்னைக்கு இந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை இந்த ஏடிஆர் மூலமாக பெற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த சொசைட்டியில் உள்ளவங்க சில கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. அது என்னன்னா,
நான் நினைக்கிறேன், இந்த மூன்று கிராமத்துக்குள்ளே இருந்த அந்த முரண்பாட்டை இந்த ஏடிஆர் ஃபோரம்ங்கிறது மிக வெற்றிகரமாக கையாண்டிருக்கிறாங்க. என்னுடைய ஒரு சின்ன வேண்டுகோள், இப்படி இந்த கிராமத்துக்குள்ள ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்தி ஒரு ஃபோரத்தை உருவாக்கி எதிர்கால பிணக்குகளை அவங்களுக்கு ஊடாக கலந்துரையாடல் மூலமாக தீர்க்கிறதுக்கான ஒரு அத்திவாரம் விட்டிருக்கிறீங்க. எனக்கு ஒரு ஆசை, இந்த மூதூர்ல மூதூர் பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட பிரிவுகளில் இன்னும் பல கிராமங்கள் இருக்குது. படித்த மக்கள், படிக்காத மக்கள் இந்த முரண்பாடுகளை கையால் தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச வழி ஒன்று கையால் வாயால் பேசி தீர்க்க பார்க்குறாங்க, இல்லைன்னா பொலிசிக்கு போகிறாங்க, நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. இப்போ இப்படியான ஒரு மனநிலை இருக்கிறாங்க. நமக்குள்ளே நம்மளோட முரண்பாடுகளை பேசலாம், தீர்க்கலாம், விட்டு கொடுக்கலாம். விட்டு கொடுக்கிற ஒரு சுகம் இருக்குது. ஆகவே அடுத்தவர்களுக்கு உதவுறதுல நமக்கு ஒரு மன திருப்தி இருக்குது என்கிறத உணர செய்யறதுக்கு தான் ஆள் இல்லாமல் இருக்குது. ஆகவே முடியுமாக இருந்தால் இங்கே உள்ள சில சில கிராமங்களை இணைச்சி சில வேலை திட்டங்களை இனம் கண்டு அங்கேயும் இப்படியான அந்த மக்கள் மத்தியில் உள்ளூரிலேயே அவங்களோட முரண்பாடுகளை நிலைமாற்றம் செய்து தீர்த்து கொள்கிற பொறிமுறைக்கான சில போரங்களை உருவாக்கி விட்டீங்களாக இருந்தால் அது பெரியதொரு இந்த சமூகத்துக்கு செய்கிற பெரிய சமூக சேவையாக இருக்கும்.
இந்த மாதிரி மாற்று முறையிலான பிணக்கு தீர்க்கும் முறையான ஏடிஆர் மூலமாக பிணக்குகள் தீர்க்கப்படும் போது அது நிலையானதாகவும் சமூகங்களுக்கிடையில நெருக்கத்தை ஏற்படுத்துகிறதாகவும் காணப்படுது. இப்படி இருக்கிற ஏடிஆர் முறையோட ஸ்பெஷலே ரெண்டு தரப்பினர்களுக்கும் சாதகமான முடிவுகளை அவங்களே எடுக்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்குறது தான். இப்படி பிரயோசனமான ஒரு ஏடிஆர் முறையை நாமளும் ஆதரிப்போம்.